அன்பிற்குரிய ஸ்ரீ குபேர கணபதி அருளாசுடன் நீலமேக சுவாமி அனுகிரகன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போது செயல்படுத்தப்படுவது என்னவெனில், பௌர்ணமி, மகா பௌர்ணமி, அதுவும் திங்கட்கிழமை வருவது மிகச் சிறப்பு. இந்நாள் ஒரு மிகச்சிறப்பான ஒரு பொன்னாளாக கருதப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி மிகச்சிறப்பு, புனிதமானது. அதுவும் அந்த பௌர்ணமி திங்கட்கிழமை வருவது மிகவும் அபூர்வமான அதிசக்தி வாய்ந்த ஆன்மீக நாளாக கருதப்படுகிறது. அந்த நாளில் சந்திரனின் ஆற்றலும் சைன சைவ வைணவ தெய்வ சக்திகளும் இணையும் காரணமாக அந்த பௌர்ணமியின் பலன் பல மடங்கு அதிகரிக்கும். இந்த நாளில் வந்து இறைவனை மனதார நினைத்து அன்புருக அவருக்கு வணங்க வேண்டிய மந்திரங்களையோ அல்லது உங்களுக்கு தெரிந்த எந்த விதமான எல்லா விதமான தெய்வத்தை அணுகக்கூடிய, அன்பால் அணுகக்கூடிய அனைத்து மந்திரங்களோ அல்லது மன உருகி வேண்டினாலே போதும், எல்லா செயல்களும் நடைபெறும். திங்கட்கிழமையில் அதிபதி வந்து சந்திரன், நிலா. சந்திரனோட மனதையும் உணர்வுகளையும் நிர்வகிப்பவர். சந்திரன் வந்து நம்மளை பொறுத்தவரையிலும் நம்மளோட மனம் பார்த்தீங்கன்னா, மனம், உள்ளம், அது எல்லாத்தையும் நிர்வகிக்க. ராசியோட ராசி என்றாலே மனமும் உள்ளமும் தான் அர்த்தம். லக்கணம் தான் உடல் அமைப்பு. அதை பல காணொலியில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த நாளில் இதை சொல்வது எல்லாம் வல்ல இறைவனருள். அதனால் திங்கட்கிழமையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம், ஜபம், பூஜை செய்தால் மன அமைதி மற்றும் மன நிறைவு பெருகும். அதுவும் இல்லாமல் நாளைக்கு சோடசக்கலை தியானம். பௌர்ணமி நாளைக்கு வந்து சரியாக ஒம்பது பதினேழில் முடியுது. அதனால் எட்டரை மணி முதல் பத்தரை மணி வரை சோடசக்கலை பதினாறாவது ஒரு திதி அஞ்சு செகண்ட் தான் இருக்கும். நாம் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பது ஐதீகம். இது முன்னோர்களின் சொன்னபடி நம்ம செயல்படுத்தினா சிறப்பாக இருக்கிறது. தொடர்ந்து நாம் ஒரு செயலை மனதார நினைத்து அந்த ஐந்து செகண்ட், அதுதான் ஒரு மணி நேரம். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, இரண்டு மணி நேரம் முன்ன பின்ன வித்தியாசம். அதுக்காக தான் வந்து நம்ம அந்த இரண்டு மணி நேரம் அஞ்சு செகண்ட் தான் இருக்கும். நாம் நினைக்கிற காரியங்கள் நிறைவேறும். இந்த பௌர்ணமி நாளில் சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் மிகச்சிறந்த பொன்னாள். அந்த நாளில் வந்து அபிஷேகம் செய்து வீட்டில் செய்தால் எல்லா புண்ணியமும் கிடைக்கும். சிவனின் ஜடையில் நிலா விளங்குகிறது.
திருவிடங்க திருவேங்கடமுடையான் விஷ்ணு அருளை நாடுவதற்கான காலமும் இதுதான். விஷ்ணு பக்த பக்தர்கள் இந்த மாதத்தில் சைவம் மாமிசம் தடை செய்யப்பட்ட செயல்கள் அனைத்தையும் தவிர்த்து வாழ்கிறார்கள். அதுதான் ஒரு பௌர்ணமி நாளில் இந்த புரட்டாசி மாதத்திலும் முக்கால்வாசி பேர் விரதம் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். முக்கால்வாசி இல்லை, அது அந்த தளியல் போடுறது, இந்த பௌ புரட்டாசினாலே முக்கால்வாசி எப்படி நம்ம கார்த்திகை மாதத்தில் ஐயப்ப மாலை போட்டு போகிறோமோ அதேமாரி புரட்டாசி மாதத்துக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. அதனால தான் வந்து விரதமாக இருங்க. கால சூழ்நிலை வெப்பமும் வரும், மழையும் பெய்யும், மாறி மாறி வரும். அப்போதைக்கு நம்ம உடல் உஷ்ணங்கள் மாறி மாறி இருக்கும் பொழுது ஏற்றுக்கொள்ள பக்குவத்தை இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக, சைவ மாதமாக கருதப்படுகிறது. இந்த பௌர்ணமி நாளில் விஷ்ணுவை வணங்குவது சத்யநாராயண பூஜை பலனை அளிக்கும். அது ஒரு மிகச்சிறப்பு. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என திருமந்திரமும் நூற்றி எட்டு முறை சொல்லலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்கலாம். எப்படி நம்ம மனசுக்கு எல்லாம் வல்ல இறைவனை இன்றைய இரவு அவ்வளோ ஒரு மிகச்சிறப்பான, பல பேர் வந்து கிரிவலம் போவாங்க. பல பேர் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கோயில் இருக்குது. அந்தந்த ஊருக்கு தகுந்த கோயிலில் போய் எல்லா வல்ல இறைவனை நாடுங்கள், நல்லதே நடக்கும். இன்று ஒரு மிகச்சிறப்பான பொன்னாள். ஓ நமச்சிவாய வாழ்க, ஓ நமோ நாராயணா வாழ்க, ஓ நமோ வெங்கடேசா வாழ்க, ஓம் சரவணபவனே வாழ்க, ஓ நமோ கணபதி, ஓம் கணபதி கண் கணபதி மகா கணபதி, ஓ ஸ்ரீ கிரீ கிளீ கௌம்ப கண் கணபதியே வர வரத சர்வஜனமே வசமானே சுவாகா. எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய பார்த்துருக்கேன். காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வளமும் பட்டிட தினமும் உங்கள் இறைவனை உங்கள் குலதெய்வத்தை மனதில் வைத்துக்கொண்டு வணங்குங்கள், நல்லதே நடக்கும். காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல தேவலோக ரசிகர்கள் அடக்கிய காணொலி இது. இது நீங்களை பார்த்து பெற்றாலே உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.